இந்த மாற்றம் அங்கே நிம்மதியாக இருக்கின்றது. ஆனால் இந்த மாற்றத்தின் பின்னர் வரக்கூடிய அரசியல் செயற்பாடு, குறிப்பாக JVP ஒரு சிறிய கட்சி, 3,90,000 தான் அதனுடைய அடிப்படை வாக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது 56 லட்சம் வாக்குகளை பெற்று அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு பாரிய மாற்றம். ஆனால் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஊழல் மோசடி, இந்த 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 அதிகார என்பது ஒரு பண்பாடாக மாறிவிட்டது. இலங்கை அரசே பண்பாடாக மாறிவிட்டது. அனுரகுமார திசாநாயக்க முன்னால் இருக்கக்கூடிய இது பாரிய சவாலாகத்தான் இருக்கின்றது. நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இதை எப்படி இவர் செய்ய போகின்றார் என்று. ஆனால் சிங்கள மக்களை பொறுத்தவரை இது ஒரு பாரிய வெற்றி, தமிழ் மக்களுக்கானது அல்ல. தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்பது வடக்கு கிழக்கு இணைந்த சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுயாட்சி தன்மை கொண்ட ஆட்சி முறை. தமிழ் மக்களுக்கு சேர்த்துத்தான் நான் ஆட்சியை செய்கிறேன் என்றால் அது அவருடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்கள் அதை ஏற்கப் போவதில்லை. ஏனென்றால் ஆட்சி செய்யலாம், ஆனால் தமிழ் மக்கள் தங்களுக்கான அரசியல் உரிமை, அந்த அரசியல் விடுதலை கேட்கிறார்கள். ஆகவே அதை அவர் செய்ய வேண்டும். அதை செய்யாமல் நான் அவர்களை சேர்த்து ஆட்சி செய்கிறேன் என்றால் அவர்களுடைய ஆட்சிக்குள்ளே இருப்பதற்கு மக்கள் விரும்பவில்லை. இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரியமான கட்சி ஐக்கிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ராஜபக்ச உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற இந்த பாரம்பரிய கட்சிகளை மீறி அதை கடந்து ஒரு சிறிய கட்சியான JVPக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இது உண்மையிலே பாரிய மாற்றம் தான். உங்களுக்கு தெரியும், அசோக லியனகே மிக பிரபலமான ஒரு சிங்கள ஆய்வாளர், அவர் எழுதியிருக்கிறார், 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உள்வாங்கப்படவில்லை.
ம்.
இதன் காரணமாகத்தான் ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் ஏற்பட்டு இன்று பொருளாதார பலவீனம் அடைந்திருக்கிறது. வாக்குறுதிகளை மக்கள் பார்த்து வாக்களித்தார்கள் என்பதை விட அவர்கள் நான் முன் சொன்ன கருத்தின் அடிப்படையில் வாக்களித்தார்கள். JVP இந்திய குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மக்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை என்றால் அது தெரியும், ஏற்கனவே தெரியும், அவருடைய கொள்கை தெரியும். ஆகவே அவருடைய விஞ்ஞாபனத்தை பார்த்திருப்பார் என்று அவருடைய விஞ்ஞாபனத்தில் தெளிவாக சொல்லுகின்றார், ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் முடிவு காண்பேன் என்று.
ம்.
சிங்கள மக்கள் எப்போதுமே சீனாவோடு தான் நிற்பார்கள், அதை மாற்ற முடியாது. ஆனால் அதுக்காக இந்தியாவை பகைக்க முடியாது, இந்தியாவை பகைத்துக் கொண்டு ஆட்சி செய்ய முடியாது.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இலங்கையில அதிபர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனுடைய ரிசல்ட்டும் வெளியாகி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன சார் இப்போ?
கள நிலவரம் குறிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக நான் சொல்வது சிங்கள மக்களை பொறுத்தவரை, தமிழ் மக்களை அல்ல, சிங்கள மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இது நான் நினைக்கிறேன் இரண்டாவது அறகலை, அதாவது சிங்களவர்கள் அறகலை என்றால் கிளர்ச்சி. உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச 2022ஆம் ஆண்டு அவரை வெளியேற்றுகின்ற பொழுது மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றது, அறகலைய போராட்டம், ஒரு கிளர்ச்சி. ஆகவே அந்த கிளர்ச்சியுடைய இரண்டாம் கட்ட கிளர்ச்சியை வாக்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே 69 லட்சம் வாக்களை கொடுத்து ஜனாதிபதியாக்கிய கோட்டாபய ராஜபக்சவை 2022ஆம் ஆண்டு அதே மக்கள் வீதிக்கு இறங்கி பெரும் போராட்டம் நடத்தி கிளைத்தார்கள், பதவியை விட்டு இறங்க வைத்தார்கள். என்றால் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பது அதிகரித்து விட்ட ஒரு நிலைமை.
ஆனால் அது அவர் பதவி விலகினாலும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த பொழுது அவர் என்ன செய்தார் என்றால் மீண்டும் அந்த கலைக்கப்பட்ட ஆட்சியாளர்களுடைய உறுப்புகளை வைத்துக் கொண்டுதான் அரசாங்கத்தை அமைத்தார். ஆகவே மீண்டும் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் அமைச்சர்கள் மூலமாக வந்தது. அதாவது யார் யாரெல்லாம் ஊழல்களில் ஈடுபட்டார்களோ, யார் யாரெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார். அப்ப ரணில் விக்ரமசிங்க தனி ஒருவராக ஜனாதிபதியாக வந்தாலும் அவர் வந்து அந்த பொருளாதார நெருக்கடியை கொஞ்சம் தீர்வை கொடுத்தாலும் இந்த ஊழல்வாதிகள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அதுக்கு எதிராக போராடாமல் என்ன செய்திருக்கிறார்கள்? இப்படி ஒரு வாக்களிப்பின் மூலம் ரணில் விக்ரமசிங்கவை அகற்றியிருக்கிறார். இதுதான் உண்மை. ஆகவே இந்த வெற்றி என்பது சிங்கள மக்களுக்கு கிடைத்த இந்த வெற்றி என்பது இது இரண்டாவது அறகலைய போராட்டம். அவர்களுடைய இரண்டாவது அறகலைய போராட்டம். முதலாவது போராட்டம் 2022ஆம் ஆண்டு, இரண்டாவது போராட்டம் 2024ஆம் ஆண்டு வாக்களிப்பின் மூலம் அதை செய்திருக்கிறார்கள் என்றுதான் இதை பார்க்க வேண்டும். ஆகவே இந்த மாற்றம் ஆகவே நிம்மதியாக இருக்கின்றது. ஆனால் இந்த மாற்றத்தின் பின்னர் வரக்கூடிய அரசியல் செயற்பாடு, குறிப்பாக ஜேவிபி ஒரு சிறிய கட்சி, 3,90,000 தான் அதனுடைய அடிப்படை வாக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது 56 லட்சம் வாக்களை பெற்று அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு பாரிய மாற்றம். ஆனால் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஊழல் மோசடி, இந்த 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 அதிகார துஷ்பிரயோகம் என்பது ஒரு பண்பாடாக மாறிவிட்டது. இலங்கை அரசே பண்பாடாக மாறிவிட்டது. ஆகவே அப்படி பண்பாடாக மாறிவிட்ட சூழலிலே இவர் அங்கே ஆட்சி கட்டுக்கு வருகிறார். ஆகவே அந்த ஆட்சியிலே இருந்து கொண்டு எப்படி உடனடியாக இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்தை அகற்றப் போகிறார் என்ற கேள்வியில் இருக்கின்றது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க முன்னால் இருக்கக்கூடிய இது பாரிய சவாலாகத்தான் இருக்கின்றது. நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இதை எப்படி இவர் செய்ய போகின்றார் என்று. ஆகவே சிங்கள மக்களை பொறுத்தவரை இது ஒரு பாரிய வெற்றி, தமிழ் மக்களுக்கானது அல்ல. சிங்கள மக்களை பொறுத்தவரை இது ஒரு பாரிய வெற்றியாகத்தான் பார்க்கலாம்.
இல்ல, ஆனா இப்ப ஏ.கே. திசாநாயக்க பேசும்போது என்ன சொல்றாரு, சிங்கள மக்கள் மட்டுமல்லாது தமிழ் மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்துதான் நான் ஆட்சி புரிவேன் அப்படின்ற மாதிரி தானே பேசுறாரு அவரு.
அதிலே மாற்றமில்லை, ஆட்சிதான். ஆனால் தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்பது வடக்கு கிழக்கு இணைந்த சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுயாட்சி தன்மை கொண்ட ஆட்சி முறை, ஒரு இணைப்பாட்சி முறையை கோருகிறார்கள். ஆனால் அதற்கு எந்த ஜேவிபி மாத்திரமல்ல, அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா, அதுக்கு முன்னர் ஆட்சி செய்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க போன்ற எந்த தலைவர்கள் ஜெயவர்த்தனாவில இருந்து அதற்கு எந்த விதமான இணக்கம் இல்லை. போர் நடந்தது அதற்காகத்தான். போர் இல்லாத ஒழிக்கப்பட்ட பின்னரான 15 ஆண்டுகளே கூட அதற்கான எந்த முயற்சியும் இல்லை. குறைந்தபட்சம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் முறை, இந்த 13ஆம் திருத்தச் சட்டத்தை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் இணங்கவில்லை. ஆகவே இந்த இடத்திலே தமிழ் மக்களுக்கு செய்துதான் நான் ஆட்சியை செய்கிறேன் என்றால் அது அவருடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்கள் அதை ஏற்கப் போவதில்லை. ஏனென்றால் ஆட்சி செய்யலாம், ஆனால் தமிழ் மக்கள் தங்களுக்கான அரசியல் உரிமை, அந்த அரசியல் விடுதலை கேட்கிறார்கள். ஆகவே அதை அவர் செய்ய வேண்டும். அதை செய்யாமல் நான் அவர்களை சேர்த்து ஆட்சி செய்கிறேன் என்றால் அவர்களுடைய ஆட்சிக்குள்ளே இருப்பதற்கு மக்கள் விரும்பவில்லை. சுயநிர்ணய உரிமை என்பது அதுதான். பெரும்பான்மை சமூகம் ஒன்று எண்ணிக்கை கொண்ட சமூகத்தை அடக்க முடியாது, ஆள முடியாது.
இதுதான் உண்மையான சுயநிர்ணய உரிமையுடைய அடிப்படை தத்துவம். ஆகவே அந்த விடயங்களை ஏற்றுக்கொள்பவராக அனுரகுமார திசாநாயக்க வருவராக இருந்தால் அதை நாங்கள் நம்பலாம் அல்லது அவரை பாராட்டலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொண்டாலும் கூட சில வேளைகளில் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு விடாது. இலங்கையுடைய யூனிட்டரி ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன், அந்த ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்பு ஒருபோதும் அப்படியான நிலைமைக்கு விடாது. ஆகவே இது தமிழ் மக்கள் மீண்டும் தனிமைப்படுகின்ற அல்லது தமிழ் மக்கள் மீண்டும் தங்களுடைய கோரிக்கைக்காக தொடர்ச்சியான போராட்டங்களை முன்வைக்கின்ற நிலைமைக்குள்தான் இருக்கிறார்கள். இது சிங்கள மக்களுக்கான மாற்றமாக பார்க்கலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கான மாற்றமாக அது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் உரிமை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை பார்க்க முடியாது.
சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த வரலாறே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒண்ணு ராஜபக்ச குடும்பத்திற்கு இப்போ வாக்களிப்பாங்க, இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்கே, இப்படிதான் வந்து மாறி மாறி ஆட்சி அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த முறை ஏ.கே. திசாநாயக்கவை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது மக்களுடைய மனநிலையை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதுக்கு முழுக்க முழுக்க அந்த பொருளாதார நெருக்கடியும் அந்த கிளர்ச்சியும் மட்டும்தான் காரணமா?
நிச்சயமாக பொருளாதார நெருக்கடி தான், ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்பது அங்கே காரணம். தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்பதெல்லாம் அங்கே காரணம் அல்ல, அது அவர்களுடைய மனநிலை வேறு. ஆக பிரச்சனை வந்து பொருளாதார நெருக்கடி, அதாவது இலங்கை ஒரு பொருளாதாரத்தை பலவீனமாக இருக்கின்றது, சர்வதேச அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றது, அதை பொருளாதார பலவீனங்களை மையமாக கொண்டு வல்லரசு நாடுகள் உள்ளே நுழைகின்றன என்ற ஆபத்துக்கள், ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம், இதன் காரணமாக வாழ்க்கை செலவு அதிகரிக்கின்றது, வரிகள் அதிகரிக்கின்றன, ஆகவே மக்களுடைய பணம் வீணாகின்றது என்றுதான் நினைத்து இவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அங்கே இன்னொரு வித்தியாசம் ஒன்றை பார்க்க வேண்டும். நீங்கள் கேள்வியில் குறிப்பிட்டது போல இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரியமான கட்சி ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ராஜபக்ச உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா புதிய பெரமுன என்ற இந்த பாரம்பரிய கட்சிகளை மீறி அதை கடந்து ஒரு சிறிய கட்சியான ஜேவிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இது உண்மையிலே பாரிய மாற்றம் தான். ஆகவே பாரம்பரிய கட்சிகளுடைய செயற்பாட்டை முற்றாக மக்கள் நிராகரிக்கிறார்கள். இவர்கள் ஊழல் அதிகார துஷ்பிரயோகத்துக்குள்ளே முடங்கி விட்டார்கள், இவர்களால் தான் சிஸ்டம் சேஞ்ச் கூட செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதை உணர்ந்து தங்களுடைய வாழ்க்கை சுமை அதிகரித்து விட்டது என்பதை உணர்ந்துதான் இந்த வாழ்க்கை சுமைக்கான விடுதலையாக தங்கள் பொருளாதார மீட்சிக்காகத்தான் இந்த ஜேவிபி அவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு சிறிய கட்சி, ஒரு பாரம்பரியம் இல்லாத ஒரு கட்சி, ஆயுத போராட்டத்தை நடத்தி பின்னர் ஜனநாயக வழிக்கு வந்த ஒரு கட்சி. ஆகவே அந்த கட்சியை ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே பாரம்பரிய கட்சிகளுடைய செல்வாக்கு எல்லாமே உடைந்து விட்டன. நான் நினைக்கின்றேன் 2009ஆம் ஆண்டு போர் இல்லாதொழிக்கப்பட்ட பின்னரான சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு ஒழுங்கான அரசியல் தலைமை இல்லை. அதே போன்று சிங்கள மக்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சி எல்லாமே சிதைவடைய ஆரம்பித்து விட்டன. இப்போது சிதைவடைந்து விட்டன, எதுவுமே இல்லை. ஐக்கிய கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. ரணில் சஜித் கூட ஒரே கூடைக்குள் இருந்து வெளியே வந்து இப்போது இரண்டாக இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நான்காக சேர்ந்து விட்டது. ஸ்ரீலங்கா புதிய பெரமுன இன்னும் 5 பகுதியாக பிரிந்து விட்டது. ஆகவே அவர்களிடம் ஒரு தனித்துவமான கட்சி இல்லை. ஆகவே போர் இல்லாதொழிக்கப்பட்ட பின்னரான சூழலிலே சிங்கள மக்களுக்கும் ஒழுங்கான அரசியல் தலைமை இல்லை, ஒழுங்கான அரசியல் கட்சி இல்லை. இலங்கை அரசு என்ற கட்டமைப்பு மாத்திரமே இருக்கிறது.
ஆகவே அந்த கட்டமைப்பை மீண்டும் சீர்படுத்துவதற்காக இந்த ஜேவிபியை ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒரு மாற்றமாக பார்க்கலாம். ஆனால் இந்த ஜேவிபி, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா இனி வரப்போகிற நாட்களிலே எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்பது மிக பாரியவை. அந்த சவால்களை கடந்தால்தான் சிங்கள மக்கள் விரும்புகின்ற எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை காண முடியும். இல்லையேல் மீண்டும் ஒரு சிக்கலுக்குள், மீண்டும் ஒரு பொருளாதார பலவீனங்களுக்கு போகக்கூடிய ஆபத்துக்கள் நிறைந்திருக்கின்றன.
இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய நெருக்கடிகள் அப்படிங்கிறது பொருளாதார நெருக்கடியா மட்டும் எடுத்துக்கலாமா அந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது?
இல்லை, பொருளாதார நெருக்கடி என்பது சிங்கள மக்களுக்கானது. நாளைக்கு இன நெருக்கடி ஒன்று இலங்கையில் இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான பிரச்சனை தீர்வு, முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனை, மலையக தமிழ் மக்களுடைய பிரச்சனை. ஆகவே இதற்கெல்லாம் தீர்வு வர வேண்டும். இந்த மக்களை அரசியல் பொருளாதார திட்டங்களை இணைக்கக்கூடிய அளவுக்கு சிஸ்டம் சேஞ்ச் செய்யப்பட வேண்டும். அதாவது புதிய அரசியல் காப்பு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலே பங்கில்லை. அமைச்சர்களாக இருக்கிறார்கள், உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் தமிழர்கள் வர முடியாது, முஸ்லிம்கள் வர முடியாது. ஆகவே இப்படியான ஒரு அதாவது பன்முகத்தன்மை கொண்ட அரசு, அதாவது முழுமையான சுயநிர்ணய உரிமையை சிங்களம் அல்லாத ஏனைய சமூகங்களுடைய, குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை கொண்டு வருகின்ற பொழுதுதான் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். அது இல்லாமல் பொருளாதார வளர்ச்சி காண முடியாது. ஆகவே இந்த அடிப்படை உண்மையை சிங்கள தலைவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். இப்ப பொருளாதார மீட்சிக்காக சிங்கள மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் சிங்கள மக்களுக்கு ஜேவிபி அல்லது அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்ல வேண்டும்? இந்த பொருளாதார மீழ்ச்சி ஏற்பட வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அப்ப தமிழ் மக்கள் கோருகின்ற உரிமை என்ன? சுயநிர்ணய உரிமை, வடகிழக்கு இணைப்பு, அதை கொடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு இல்லை ஒட்டியாட்சிகள் தமிழ் மக்கள் வாழலாம், 13ஆம் திருத்த சட்டத்தில் சில விஷயங்கள் நடைமுறைப்படுத்துவோம், அது நிர்வாக ரீதியாக தமிழை கொண்டு வருவோம், அரசாங்க மொழியாக தமிழை முழுமையாக மாற்றுவோம் என்று சொல்லுகின்றதெல்லாம் அது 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 ஏற்புடைய அல்ல. தமிழ் மக்கள் அதை கோரவில்லை. தமிழ் மக்கள் கோருவது முழுமையாக சுய உரிமையை.
புரியுது.
ஆகவே சுயநிர்ணய உரிமையோடு கூடிய ஒரு அரசியல் தீர்வை ஏற்படுத்தினால்தான் இலங்கை தீவு முழுமையாக பொருளாதாரத்தை அபிவிருத்தி அடையும். இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பது கூட போர்க்காலத்தில் ஆரம்பித்தது. போருக்கு பின்னரான சூழலிலே தான் இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்தை சிங்கள மக்கள் கண்டு கொண்டார்கள். உங்களுக்கு தெரியும், அசோக லியனகே மிக பிரபலமான ஒரு சிங்கள ஆய்வாளர், அவர் எழுதியிருக்கிறார், 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உள்வாங்கப்படவில்லை. இதன் காரணமாகத்தான் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் ஏற்பட்டு இன்று பொருளாதார பலவீனம் அடைந்திருக்கிறது. ஆகவே பொருளாதாரம் மீள வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய உரிமை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த கன்செப்டை எப்படி அனுரகுமார திசாநாயக்கா கொண்டு வரப் போகிறார் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது.
வாக்குகளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாரம்பரிய வாக்குகள் அப்படிங்கிறது இந்த பாரம்பரிய கட்சிகளுக்கு இருந்துட்டு இருக்கு. பட் இடையில இந்த பொருளாதார நெருக்கடியின் காரணமாக ரணில் விக்ரமசிங்கே தாமாக வந்து ஆட்சியை கையில் எடுக்கும்போது ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்ததுல அந்த பொருளாதார நெருக்கடி. இதன் பிறகு அது எப்படி இருக்கும்?
இல்லை, ஓரளவு கட்டுக்குள் வந்தாலும் அவரை சுற்றி இருந்தவர்கள் எல்லோருமே ஊழல்வாதிகள் தான், அதிகார துஷ்பிரயோகம் புரிந்தவர்கள் தான், ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், ராஜபக்ச ஆதரவாளர்கள் தான். இதுதான் மக்களுக்கு அங்கே வெறுப்பு ஏற்பட்டது. இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், இதன் காரணமாகத்தான் முற்று முழுதாக ரணில் விக்ரமசிங்கே அகற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஏன்னா ரணில் விக்ரமசிங்கக்கு என்ன பிரச்சனை வந்தது என்றால், 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அவருடைய கட்சி முழுமையாக தோற்றுவிட்டது. எந்த ஆசனமும் நாடாளுமன்றத்தில் இல்லை.
ஆக தேசிய பட்டியல் நேஷனல் லிஸ்ட் மூலமாகத்தான் ஒரு ஆசனம் வந்தது. அதில்தான் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். ஆகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட பொழுது மக்களுடைய கிளர்ச்சியின் காரணமாக கோட்டபய ராஜபக்ச தான் பதவி விலகாமல் பிரதமராக இருந்த தன்னுடைய சகோதரரான மஹிந்த ராஜபக்சே பிரதமர் பதவியிலிருந்து விலகுமாறு கட்டளையிட்டார். ஆகவே மஹிந்த ராஜபக்ச பிரதமர் பதவியிலிருந்து விலகிவிட்டார். விலத்திவிட்டு ரணில் விக்ரமசிங்கவை ஒரு ஆசனத்தோடு இருந்த ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்கினார். ஆனாலும் போராட்டம் தொடர்ந்தது. அந்த போராட்டத்தின் காரணமாக கோட்டபாய ராஜபக்ச பதவி விலக வேண்டிய வந்தது. ஆகவே அரசியல் யாப்பின் பிரகாரம் பிரதமர் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார் நாடாளுமன்றத்தினுடைய அனுமதியோடு. இதான் இங்கே பிரச்சனை. ஆகவே அப்படி பதவிக்கு வந்த ஜனாதிபதி பதவிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க என்ன செய்கிறார்? அரசாங்கத்தை அமைப்பதற்கு ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களை ஆணைக்கிறார். ஆகவே அங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. ஆகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியில் தான் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் இருந்தது. ஆகவே அவர்களை வைத்துக் கொண்டு அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டு இவர் பொருளாதார நெருக்கடிக்கான சில தீர்வுகளையும் கொடுத்திருந்தார், இல்லை என்றில்லை. ஆனால் மக்கள் என்ன பார்த்தார்கள்? இவர் தேவையில்லை, முழுமையாக நீக்கிவிட்டு ஒரு புதிய கட்சியை இந்த அனுரகுமார திசாநாயக்கவை கொண்டு வந்தால் முழுமையாக மாறும் என்று மக்கள் நம்புகிறார்கள். அதன் காரணமாகத்தான் வாக்களித்தார்கள். ஒரு சிறிய கட்சி அடிப்படையிலே 3,90,000 தான் அவருடைய வாக்கு. ஆக மக்கள் எப்படி சிந்தித்திருக்கிறார்கள் பாருங்கள், முழுமையான மாற்றம். ஆகவே இவர்களை முழுமையாக ஒழிக்கவும், சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், எல்லோருமே குட்டை உரிய மட்டைகள் தான். இவர்களை முழுமையாக அகற்றி பாரம்பரிய கட்சி என்ற போர்வையில் இருந்து கொண்டு செய்வதையெல்லாம் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் முழுமையாக மாற்றிவிட்டு நேர்மையாக பேசுகின்ற ஊழல் மோசடிகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் எடுத்துரைக்கின்ற ஜேவிபியை கொண்டு வருவோம், ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் கொண்டு வருவோம் என்று நினைத்து மக்கள் வாக்களித்தார். அதான் நான் ஆரம்பித்து சொன்னேன், இது இரண்டாவது அறகலைய போராட்டம். 2022ஆம் ஆண்டு நடைபெற்றது கோத்தபாயவை கிளப்பதற்கு. 2022ஆம் ஆண்டு மக்கள் வாக்களிப்பின் மூலம் இந்த அறகலைய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள்.
தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையில ஒரு 4 முனை போட்டியா தான் இருந்திருக்குல்ல. அந்த வகையில தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்ட்டு மக்கள் பார்த்து தானே வாக்களிச்சிருப்பாங்க. என்ன மாதிரியான வாக்குறுதிகளை ஏ.கே. திசாநாயக்க கொடுத்திருந்தார்?
வாக்குறுதிகளை மக்கள் பார்த்து வாக்களித்தார்கள் என்பதை விட அவர்கள் நான் முன் சொன்ன கருத்தின் அடிப்படையில் வாக்களித்தார்கள். ஏவிபி இந்திய குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மக்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை என்றால் அது தெரியும், ஏற்கனவே தெரியும், அவருடைய கொள்கை தெரியும். ஆகவே அவருடைய விஞ்ஞாபனத்தை பார்த்திருப்பார் என்று அவருடைய விஞ்ஞாபனத்தில் தெளிவாக சொல்லுகின்றார், ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் முடிவு காண்பேன் என்று. ஆனால் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்றெல்லாம் அவர்கள் அங்கே பெரிதாக எழுதவில்லை. அது தமிழ் மக்களையும் முஸ்லிம்களையும் கொண்டுதான் ஆட்சி செய்வேன் என்று பொதுவாக சொல்லுகின்றார். சோசியலிசம் சமத்துவம் என்று பொதுவாக சொல்லுகின்றார். அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. ஆகவே தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் தேர்தல் விஞ்ஞானம் என்பது வாக்குறுதி அல்ல, அது அரசு கட்டமைப்பில் வரக்கூடிய கொள்கை. ஆகவே அதை வைத்துக் கொண்டுதான் மக்கள் வாக்களித்தார்கள் நாங்கள் சொல்ல முடியாது. அது ஏற்கனவே மக்கள் தீர்மானித்ததுதான். நான் முன் சொன்ன பதிலின் அடிப்படையில்.
இப்ப இன்னைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் சைனா நிறைய இலங்கையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்ற ஒரு வாதம் தொடர்ந்து அந்த பொருளாதார நெருக்கடி வந்த காலகட்டத்தில இருந்தே இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குல்ல. அதை எப்படி சமாளிக்க போறாங்க? சிங்கள மக்கள் அதை எப்படி பாக்குறாங்க?
சிங்கள மக்கள் எப்போதுமே சீனாவோடு தான் நிற்பார்கள், அதை மாற்ற முடியாது.
ஆனால் அதுக்காக இந்தியாவை பயக்க முடியாது, இந்தியாவை பகைத்துக் கொண்டு ஆட்சி செய்ய முடியாது. ஜேவிபி என்பது முழுமையான இந்திய எதிர்ப்புவாத தன்மை கொண்ட கட்சி. அது மாத்திரமல்ல, அமெரிக்க மற்றும் மேற்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுக்கு முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்ற ஒரு கட்சி. ஆனால் அப்படியான எதிர்ப்புவாதத்தோடு இலங்கை அரசியலை ஆட்சி அமைக்க முடியாது. நிச்சயமாக கொள்கையில் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இவர் கனடாவுக்கு, அமெரிக்காவுக்கு, இந்தியாவுக்கு எல்லாம் போய்விட்டார். ஆகவே அவருக்கு புரிகிறது சர்வதேச ஆதரவு தேவை என்று. ஆனால் சீனாவோடு அந்த உறவு இருக்கும். ஆனால் சீனாவோடு இருக்கிற உறவு என்பது ஒரு அளவோடு தான் இருக்கும். அதாவது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்க இந்திய அரசியலுக்கு, அமெரிக்க இந்திய புவிசார் அரசியலுக்கு மாறாக, அவருடைய இராணுவ பாதுகாப்புக்கு மாறாக சீனாவுக்கு இடமளிக்குமாக இருந்தால் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆபத்துகள் நேரலாம் இந்திய அமெரிக்க அரசியலால். ஆனால் நான் நினைக்கவில்லை அப்படியான ஒரு அணுகுமுறைக்கு அவர் போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. சீனாவிடமிருந்து பொருளாதார உதவியை பெறலாம். ஆனால் அமெரிக்க இந்திய அரசுகளினுடைய புவிசார் அரசியல் நலன்களுக்கு மாறாக ஒரு அணுகுமுறையை கையாளுகின்ற பொழுது பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அந்த அணுகுமுறைகளை நிச்சயமாக, அதாவது அமெரிக்க இந்திய அரசியலுக்கு எதிரான அணுகுமுறையை கையாளக்கூடிய வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் இந்தியாவோடு அமெரிக்காவோடு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு தான் அந்த கொள்கையை மாற்றி அமைக்க வேண்டும். எவராயினும் ஜேவிபியினுடைய அந்த அடிப்படைவாத கொள்கையிலே ஒரு பயம் இருக்கும் இந்திய அமெரிக்க அரசியலுக்கு. இவர்கள் மார்க்சிய தன்மை கொண்டவர்கள், இடதுசாரி தன்மை கொண்ட ஒரு அடிப்படை பயம் இருக்கும், மேற்கத்திய எதிர்ப்புவாதிகள் என்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் அதை இப்போது மாறி மாறி வரக்கூடிய சூழல் அல்லது அமெரிக்க இந்திய அரசுகள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுரகுமார திசாநாயக்கை மாற்றி அமைக்கக்கூடிய அணுகுமுறைகள் செய்வார்கள். குறிப்பாக இலங்கையிலே பொருளாதார பலவீனம் இருக்கின்றது. ஆனால் பொருளாதார உதவிகள் மூலமாக அந்த அணுகுமுறையை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எடுத்தெடுப்பிலே சீனாவோடு போய் சீன ஆதிக்கத்துக்கான இடத்தை அனுரகுமார திசாநாயக்கா கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது இத்தனை ஆண்டு காலமா இலங்கையை ஆட்சி செய்துட்டு வந்துட்டு இருந்த ஆட்சியாளர்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இலங்கையில?
ஒரு புதிய மாற்றம் வந்திருக்கிறது. ஆனால் இந்த புதிய மாற்றம், இந்த புதிய தாக்கம் என்பது எவ்வளவுக்கு நீடிக்க போகின்ற என்பது கேள்வி இருக்கின்றது. என்றால் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பது உடனடியாக ஆற்றக்கூடிய விஷயம் அல்ல. அடுத்தது இன்னொரு சவால் இருக்கின்றது. இப்போது நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகின்றது. நாடாளுமன்ற தேர்தலிலே சாதாரணமான 113 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெறுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. என்றால் அவர்கள் ஏனைய மலைய தமிழ் கட்சி, முஸ்லிம் கட்சியிலே கூட்டி சேர்த்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே நேரம் இப்போது தோல்வி கண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து, அந்த அணி ஒன்றாக சேர்ந்து மலைய தமிழர்கள் முஸ்லிம் மக்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய அரசியல் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை போட்டி போட்டால் சில வேளைகளில் அவர்கள் 113 சாதாரண பெரும்பான்மை ஆசனத்தோடு அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய நிலைமை வரலாம். அப்படி அரசாங்கம் அமைக்கப்பட்டால் நிச்சயமாக இழுபறி நிலைமைதான். அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாகவும் வேறு அரசியல் கூட்டணி அரசாங்கமாக இருக்கின்ற பொழுது இழுபறி நிலை வரும். ஆகவே இப்படி ஒரு சவால் ஒன்று இருக்கின்றது. நிச்சயமாக இது எப்படி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்கொள்ள போறார் என்று தெரியவில்லை. ஆகவே இது புதிய மாற்றம், புதிய தாக்கம். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு இன்னமும் சவால்கள் இருக்கின்றன.
அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த சவால்கள் எல்லாம் இவர் எப்படி அணுகப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்தியா இலங்கையான அந்த உறவு அப்படிங்கிறது இதன் பிறகு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடலோர பகுதிகளில் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினால கைது செய்யப்பட்டுட்டே இருக்காங்க, துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு வாதம் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு உறவு அப்படிங்கிறது இதன் பிறகு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல இதுல ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கா இலங்கை அரசு?
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இதிலேயே மாற்றங்கள் கொண்டு அனுரகுமார திசாநாயக்காவால் தனியே கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இது இந்திய இலங்கை அரசு கட்டமைப்புகளுடைய பிரச்சனை. ஏற்கனவே இருந்த ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச ஆகியோருடைய திட்டம் இது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களை எப்படி சிதைக்கலாம், தமிழ் தேசிய கோட்பாடு அல்லது உரிமை சார்ந்த சிந்தனைகளை எப்படி மாற்றி அமைக்கலாம், மடைமாற்றலாம் என்பதற்காக திட்டமிடப்பட்ட ஒரு பிரச்சனை இந்த மீனவர், தமிழக மீனவர்கள், ஈழத்தமிழர் மீனவர் பிரச்சனை. ஆகவே இதை உடனடியாக மாற்றி வைக்க முடியாது. இது இந்திய அரசாங்கம் தான் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்திய அரசாங்கம் அதை எப்படி கையாளும் என்று எங்களால் சொல்ல முடியாது. இது ஈழத்தமிழ் மக்கள் பிரச்சனை சார்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இதை எப்படி அனுரகுமார திசாநாயக்கா கையாளுவார், உடனடியாக அந்த மீனவர் பிரச்சனையை தீர்வு காண்பாரா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஏன்னா இதுக்கு பின்னால் ஒரு பாரிய அரசியல் இருக்கின்றது. இந்த பாரிய அரசியல் என்பது ஈழத்தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயத்தோடு இருக்கின்றது. ஆகவே இந்தியா தான் அதிலே மாற்றத்தை காண வேண்டும் அல்லது விட்டுக் கொடுக்க வேண்டிய தேவை அல்லது பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதோ ஒரு மாற்று வழியை கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இது ஒரு மாறிய அரசியல் நோக்கத்தோடு திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த தமிழக மீனவர் இலங்கை கடற்பரப்புகளை வந்து மீன்பிடிக்கிற பிரச்சனைகளும் கைது செய்யப்படுகின்ற பிரச்சனைகளையும் தீர்ப்பது என்பது அது அனுரகுமார திசாநாயக்கருடைய கையிலே இருப்பதாக நான் சொல்ல மாட்டேன். அது இரண்டு அரசுகளும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது ஈழத்தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயத்தோடு அவர்கள் தீர்வோடு வர வேண்டிய விடயம். ஆனால் ஈழத்தமிழ் மக்கள் விடயத்திலே என்ன தீர்வை அனுரகுமார திசாநாயக்க முன்வைக்கப் போகின்றார் என்பது கூட இன்று வரை முடிவில்லை. ஆகவே இந்த இடத்திலே மீனவர் பிரச்சனை, தமிழக மீனவர் பிரச்சனை, மீன் பிடிக்கின்ற பொழுது கைது செய்யப்படுகின்ற, துப்பாக்கியால் சுடப்படுகின்ற பிரச்சனை என்பது தொடரத்தான் போகணும். அதுக்கு நான் நிற்கவில்லை, உடனடியாக தீர்வு வரும்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.